திருக்குறளை பரப்பி வரும் வள்ளுவர் வழிமன்ற அன்பர்களின் சார்பாக
தம்பி.
உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்நன்னாளில் மிகவும் கொள்கை பரப்பும் முகமாக நாளும் திருக்குறளை உங்களுக்கு சேர்க்கும் வண்ணம் அதிகாலையில் ஆறு மணி அளவில் எழுந்து தினமும் நாவலர் சோமசுந்தர பாரதியார் வாயிலில் பலகை அமைத்து திருக்குறளும் அதன் பொருளையும் விளக்கி எழுதி வரும் அன்பு தம்பி ஆறுமுகம், அன்பு தம்பி மார்க்கண்டேயன் அவர்களையும் இந்நன்னாளில் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி அவர்கள் தொண்டு மேலும் பல புரிய கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு நாட்களாக தொடர்ந்து நாடக மேடையில் பூங்காவில் தொடர்ந்து எழுதி வருகின்றனர்.
ஆ
எழுத்து அச்சு பதித்தது போல் இருக்கும்.
ஆ
உங்கள் கண்ணில் ஒட்டி கொள்ளலாம். நான் ஒரு சில நாட்கள் எழுத செல்லுவேன்.
இல்லை இல்லை, காற்று விழுந்துருக்கும், மாற்றி போடுவோம்.
அப்பொழுது அதை அழிக்க எனக்கு மனம் வராது. அவ்வளவு திருத்தமாக அச்செழுத்து போல் இருக்கும்.
மேலே ஏறி போய் சொல்லிட்டு வா, சும்மா சும்மா சொல்லிட்டு வா.
எனக்கு மனம் கலங்கியே தான் அழிப்பேன்.
ஒரு ஆள் போ போதும்.
அவர் அன்பு தம்பி ஆறுமுகம் தான் அழிப்பார். நான் அழிக்க எனக்கு மனமே வராது. இவ்வளவு அருந்தொண்டாற்றி வரும் அன்பு தம்பிகளை வள்ளுவர் வழிமன்றத்தின் மூத்தவன் என்பதனால் அவர்களை பாராட்டி உங்களையும் வரவேற்று இந்நன்னாளில் திருக்குறளை அறம், பொருள், இன்பம் மூன்று பகுதிகளையும் முழுமையாக மனப்பாடம் செய்து எந்த வரிசை குறளையும் கேட்டாலும் உடனே அதனை ஒப்புவிக்கும் ஆற்றல் பெற்றுள்ள அன்பு மாணவிகளை இம்மன்றத்தின் சார்பாக மிக மகிழ்ச்சியோடு புகழ்ந்து உங்களுடைய தொண்டு மேலும் மேலும் வளரவும் அத் திருக்குறளை கற்றதன் மூலம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அதனை கடைபிடித்து மேலும் மேலும் வளர இம்மன்றத்தின் சார்பாக வாழ்த்தி அமைகின்றேன்.
சொல்லு, அந்த மிஸ்ஸுக்கு சொல்லு. ஏ கையெல்லாம் அசிங்கமாக கிடக்கு, மெதுவாக வரவேணாம் கையை. பொறு பொறு, இங்கே கவனி.
அவர்களை பாராட்டும் முகமாக பெற்றோர்களை தாய் உடன் வந்திருக்கும் பெற்றோர்களின் பெற்றோர்களுக்கு இம்மன்றத்தின் சார்பாக சால்வை அணிவித்து பாராட்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
சும்மா வாங்கப்பா, யாருனாலும் வாங்க. சுகனை போடுப்பா, சுகனே.
போடுங்கண்ணே, நீங்க போடுங்கண்ணே. இப்பொழுது மாதவி அம்மா அவர்களுக்கு சால்வை அணித்து கௌரவிக்கப்படுகிறது. விருதுநகர் மாவட்டம் சுப்பியாபுரத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு எங்களது வள்ளுவர் வழிமன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விருதுநகர் மாவட்டம் சுப்பியாபுரத்திலிருந்து அடுத்து அடுத்து சாருமதி அவர்களுடைய அம்மா வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சால்வை அணித்து மரியாதை செய்கிறோம். அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. அப்படியா?
பாடுறா, அங்கே பாடுறா.
அவங்க நீங்க கொடுங்க, எங்க தங்கடா கொடுத்துட்டு
ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் படிச்சிருக்காங்க மூணு பிள்ளைய.
ம் இவங்க பேரு மதுஸ்ரீ அவர்களுக்கு இப்பொழுது சால் அம்மா அம்மா அவர்களுக்கு சால்வை அணிக்கப்படுகிறது. வள்ளுவர் வழிமன்றத்தின் சார்பாக இங்கு சிறப்பாக குரல் ஒப்புவித்த செல்வி மதுஸ்ரீ அவர்களுக்கு பொற்கிளியாக ரூபாய் இரண்டாயிரம் கொடுக்கப்படுகிறது. நீங்க கொடுங்கண்ணே, நீங்க கொடுங்கண்ணே. அடுத்து
இங்கே வர்றா.
வள்ளுவர் வழிமன்றத்தின் சார்பாக செல்வி மாதவி அவர்களுக்கு இப்பொழுது பொற்களி கொடுக்கப்படுகிறது. வள்ளுவர் வழிமன்றத்தின் சார்பாக செல்வி சாருமதி அவர்களுக்கு இப்பொழுது பொற்களி கொடுக்கப்படுகிறது. பெரும்பு கொண்ட பெரியவர்களே, இந்த திருக்குறளை மிகவும் சிறப்பாக ஒப்பித்த விருதுநகர் மாவட்டம் சுப்பியாபுரத்தைச் சேர்ந்த இந்த மாணவ செல்வங்களுக்கும் இந்த பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல இப்போ ஒரு பத்திரிகை செய்தி இன்னைக்கு வந்திருக்கு. என்னன்னா, தென்காசி மாவட்டம் செவல்குளத்தை சேர்ந்த நம்ம பால் பால்வாடியில் படிக்கிற நாலு வயசு பிள்ளை அறுபது குறளை மூன்று நிமிடத்தில் சொல்லியிருக்கு. அறுபது குறள் மூன்று நிமிடத்தில் சொல்லி இப்போ சென்னையினுடைய ஒரு தனியார் தொண்டு நிறுவனம் வாழ்நாள் சாதனை விருது கொடுத்துருக்கு. அவர்களுக்கும் எங்களது வள்ளுவர் வழிமன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்பொழுது நமது பகுதி மக்களும் இந்த ஏன்னா இப்போ ஏற்கனவே சொன்னார், காலையில் கிட்டத்தட்ட இந்த பணியிலையும் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அண்ணன் ஆறுமுகம் அவர்களும் அண்ணன் அண்ணன் மார்க்கண்டன் அவர்களும் அண்ணன் கரச்சாமி அவர்களும் தினசரி நாங்களாம் வீட்டுக்கு வந்து நாங்களாம் எந்திரிக்கிறதுக்கே எட்டு ஒன்பது மணி ஆகும். ஆனால் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு இந்த திருக்குறளை மூன்று இடத்துல எழுதுறாங்க. ஒரு இடத்துல எழுதலை, மூன்று இடத்துல. அவர்களுக்கும் இங்கே வள்ளுவர் வழிமன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னும் எட்டுல இருக்கியா?